ஒரு ஒன்றிய செயலாளர் இதை
ஆமாங்க, ஒண்டிசாலை வீட்டினுடைய
வீட்டுக்கு அது போகும்போது கடு கடுமையாக வந்து அருளை வந்து தாக்கி கடுமையாக இது ப வன்முறையை தூண்டி இது மாதிரி தாக்க அது வந்து அடிப்பட்டவங்களெல்லாம் அதில் பதினோரு பேர் வந்து ரொம்ப க படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவங்கள வந்து பார்க்கறதுக்காக ஐயா வந்து என்னை வந்து நீ போய் பா அவரால் வர முடியாதால என்னை பார்க்க அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ கொடுமையாக இப்படி இவ்வளோ கொடுமையாக இப்படி தாக்கியிருக்காங்க அவங்கள எல்லாரையும். அது வந்து கடுமையான காவல்துறை வந்து கடுமையான தண்டனை கொடுத்து அவங்கள குண்டர் சட்டத்தில் போடணும். எல்லாரையும் அவங்க எல்லாரையும் க தாக்கி தாக்கினவங்கள கண்டிப்பாக பண்ணணும். அவங்கள எல்லாரையும் குற்றவாளிகளை கண்டிப்பாக குண்டர் சட்டத்தில் த போடணும் அவங்கள எல்லாரையும். அப்புறம் இப்போ அவர் அவர் வீட்டுக்கு போய் அவரை பார்க்கலான் இருக்கேன். ஐயா வந்து உடனே இப்போ அதுக்குண்டான நடவடிக்கையெல்லாம் கடுமையாக எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இந்த பிரச்சனைக்கு உங்க சகோதரர் தான் காரணம்னு சொல்றாங்க.
பேச
அவருக்கு நீங்க ஏதாவது அட்வைஸ் சொல்லாமே, ஏதாவது உங்க குடும்ப பிரச்சனையினால தொண்டர்கள் பாதிக்கப்படுறாங்களே, இதுக்கு என்ன ரெமெடி?
அது எல்லாமே ஐயா வந்து அதுக்குண்டான நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறாங்க. பா கண்டிப்பாக அதுக்கு உண்டான பா பார்த்துப்பாங்க. இவ இது அருள் வந்து க அவரை வந்து இது வந்து தேவையில்லாத ஒரு இது இது ரொம்ப கடுமையாக இது வந்து நம்ம இது பண்ணணும்.
நேரம்
ம்
இப்ப அருள் எம்எல்ஏ மேல கேஸ் போட்டிருக்காங்கம்மா, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அது என்னம்மா?
சட்டப்பூர்வமாக பார்த்துக்கலாமா?
அது எல்லாமே நம்ம சட்டப்பூர்வமாக எல்லாமே பார்த்துக்கலாம். அது ப கண்டிப்பாக அதுக்கு உண்டான நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம். அதுக்கப்புறம் வ எல்லா வண்டியை உடச்சி ரொம்ப அது வன் இவ்வளோ வன்முறையில் இறங்குவாங்க அந்த கும்பல்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்க முடியல. அதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து இப்போ காவல்துறை கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கு எல்லாரையும் சட்டப்படி தண்டிக்கணும் அவங்கள.
இந்த social மீடியால தொடர்ந்து மோதிக்கிட்டு இருக்காங்க, இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அடுத்த கட்டமா நீங்க இப்போ ஒரு மோதல் நடந்து போச்சு, இதுல பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை பல வந்து பப்ளிக்காகவே இவங்க பேசியிருக்காங்க.
அடுத்த கட்டமா மோதலோ நடக்காம இருக்க என்ன பண்ண போறீங்க?
அருளை வந்து கொலை இது கொலை பண்ணிடுவேன், இது குத்தணும், அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான இதை வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அது யார் இருந்தாலும் அவங்கள ப யாராக இருந்தாலும் சரிதான் அது. ஆனால் இவங்க வந்து டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயலை செய்கிறத ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு.
ஏம்மா ரெண்டு தரப்பையும் சமாதானம் பண்றதுக்கு ஏதாவது வழி இருந்தா அப்படி செய்யலாம் இல்லைங்களா?
அது எல்லாம் பண்ணி பண்ணிட்டு தாங்க இருந்தோம். இப்போ ஆ அதான் அடிச்சுக்கிறேன்.
தேவையில்லாம ரெண்டு தரப்பும் அடிச்சுக்கிறாங்க.
அது ஐயா வந்து இப்போ அதுக்குண்டான முயற்சி எடுப்பாங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. அதெல்லாம் ஐயா வந்து எப்பயுமே வந்து இந்த வன்முறையில் யார் அவர் வந்து டீசெண்டாக அவர் அவர் வந்து ரொம்ப இதுவான ஒரு நல்ல ஒரு பா இதுதான் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை இது பண்ணுவாங்கன்னு தெரியல. அது மாதிரி ம்
சரி, நன்றி.
அருளை கைது பண்ணலன்னா நாளைக்கு மறுநாள் வந்து எல்லா இடமும் போராட்டம் பண்ணுவோம், மறியல் பண்ணுவோம்னு சொல்லி
அதெல்லாம் அருளெல்லாம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் நாங்கள் எல்லாம் பார்த்துப்போம். அருளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னொன்று, நான் என்ன பண்ணேன்?
முதல்ல இவங்க மேல
நான் போய் என்னை கொல்ல தான் வந்தாங்க, கொல்ல தான் வந்தேன், நான் தப்பிச்சு தான் வந்தேன்.
அடிப்பேன், கொலை தான் வந்தாங்க. ஆ.
சரி வாங்க, அக்கா ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாங்க.